Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான கடைசி கட்டம் இது. உடனே என் கைகளை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே. ஆம் செல்லமே, இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு பொன்னான காலம்தான். உனக்கான மகிழ்ச்சி பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவைகள் உன் அன்பை சிறிது மன உணராத மனம் படைத்தவர்கள், உன் உன் கூட இருப்பவர்கள். இவையெல்லாம் நீ அறிந்து அறிந்தது தானே. அதை உணர்ந்து தெரிந்த போதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகளும் நிமிடங்களையும் அனைத்தையும் செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்து விடாதே. என் செல்லப்பிள்ளையின் மனம் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ எல்லாம் பேசி என்ன பயன் என் செல்லமே? அவர்கள் அப்படித்தான். அவர்கள் திருந்தாத மனிதர்கள். அவர்கள் கணக்கில் அவர்களை எல்லாம் நீ கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதியை இழப்பாய். அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக அழு, அவர்களுக்காக வருத்தப்பட்டு அவர்களுக்காக சில உதவிகளும் செய். ஆனால் உன்னை துளி அளவும் மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்கக்கூடாது. அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடு. அவர்களை பற்றி நினைக்கவே நினைக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாமே. உன் சாயப்பா உனக்காக நல்லதுக்குத்தான் சொல்வேன். மதியாதார் இடத்தில் தலை வைத்து படுக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். மதிக்காத இடத்தில் அந்த இடத்தில் இருக்கவே கூடாது. அதற்காக உன்னை சண்டை போடு என்று சொல்லவில்லை. அந்த இடத்திலிருந்து அமைதியாக நகன்று விடு. அவர்களுக்கு தெரியும், ஆகா நல்லவர்களை நாம் இழந்து விட்டோம் என்று அவர்கள் சில நாட்களிலே அல்லது சில கணப்பொழுதிலே அவர்கள் உணர்ந்து விடுவார்கள் உன்னை இழந்த நேரத்தில். ஆம் செல்லமே, இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். அப்படி வந்து விட்டாய் அல்லவா, நிச்சயம் உன்னை நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து போகப் போகிறது. நீ எந்த ஒரு இடத்திலும் அதிகமாக வாய் பேச வேண்டாம். ஆம் செல்லமே, பேசினால் அமைதியை இழந்து விடுவாய்.
நீ அமைதி காத்திடு என்று தான் சொல்கிறேன். நிற்கதியாய் நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சோதனைகளாக இருந்தாலும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையில் இருக்கிறாய். அந்த மாதிரி நம்பிக்கையிலிருந்து போராடி வா. மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்றும் நினைக்காதே. நான் உன்னை உன் சாயப்பா கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நீ பிறரை பற்றி ஆராயாதே. பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி கட்டி காட்டி தூக்கி விடு விட்டுள்ளேன். இன் உன்னுள் நீ புலம்பியது போதும். இனி வரும் காலம் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் என் செல்லப்பிள்ளையே, வாழ்க்கையில் உண்மைக்கும் கற்பனைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என்னால் உனக்கு வடிவமைக்கப்பட்டதுதான். அதனால் ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று சிந்தித்து உன் மனதை நீயே ரணப்படுத்தி கொண்டுள்ளாய். அப்படி நினைக்க வேண்டாம். எல்லாம் நல்லதற்கு மட்டும் என்று நினைத்துக்கொள். அவமானம் நிகழ்கின்றது என்று வருந்தாதே. எல்லாம் ஒரு பாடம்தான். மற்றவர்களை திருத்துவதில்லை அல்லது மற்றவர்களை திருத்துவதில் தப்பில்லை. முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். அதன் பிறகு மற்றவர்களை திருத்த முயற்சிக்க வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? ஒன்று மட்டும் தெரி நல்லா தெரிஞ்சுக்கோ. சீக்கிரம் உனக்கான காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இது உன் துவாரகமாயின் தாயும் இந்த சாயப்பாவுமாகிய நான் உனக்காகவே இருக்கின்றேன். நிச்சயம் என் அருள் வாக்கையும் ஆசீர்வாதத்தையும் நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த ச இந்த கர்மா உன்னை தள்ளி அவதிக்குள்ளாக்கி விட்டது. அதனால் எதை பற்றி பேசினாலும் எந்த திசையில் திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முன்னே வந்து நிற்கிறது. எந்த வேலைகளையும் செய்ய விடாமல், உன்னை யோசிக்க விடாமல். அப்படித்தானே? ஆகவே கர்மாவின் விளையாட்டில் இதுவும் ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள் அல்லவா? நமக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து தான் இன்பம் பிறக்கின்றது. நம்முடைய கர்மாவை நாம் மட்டும் அனுபவித்தே கழிக்க வேண்டும். நமக்காக மற்றவர்கள் அனுபவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா கழியும். உதாரணத்திற்காக நம்மை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார்கள் என்றால், நம்மை ஒருவர் அவமானப்படுத்துகிறார்கள், நம்மை ஒருவர் கெடுக்க நினைக்கிறார்கள் என்றால், நம்மை வீழ்த்த நினைக்கிறார்கள், அல்லது நம்மை யாராவது ஒரு யாராவது ஒருவர் தாக்குகின்றார்கள் என்றால் அவர்கள் நம்முடைய கர்மாவை கழிக்கின்றார்கள் என்றுதான் அர்த்தம். கவலைப்படாதே. உனக்கு ஒருத்தர் வந்து கெடுதல் நினைக்கிறார் என்றால் உன் கெடு உன் பாவத்தை அவர் வாங்கி கொள்கிறார் என்று அர்த்தம். அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அவரிடமிருந்து நீ பக்குவமாக வெளியே வந்துவிடு. உன் கர்மத்தை அவர் துளைத்து கொண்டிருக்கிறார், உன் பாவத்தை அவர் சுமக்கிறார். அதை தான் உனக்கும். நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போதும் கஷ்டப்படுத்தும் போதும் அவர்களுடைய கர்மாவை நீயும் பெற்று கர்மாவை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று அர்த்தம். கொள் அதிகப்படுத்தி கொள்கிறாய் என்று அர்த்தம். ஆகவே அதற்காகத்தான் உன் சாயப்பா என்ன சொல்கிறேன் புரிகிறதா? முடிந்தவரை நன்மையை செய். நன்மைகள் செய்யாவிடில் தீமைகள் செய்யாத மட்டுமாவது இரு. முடிந்தவரை நல்லதே செய், நல்லதே பேசு, நல்லதையே செய். நம்மை சுற்றி நல்ல விதமான சக்தியை உணரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய் என்றுதான் நான் சொல்கிறேன். அப்பொழுது பார், உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒளிமயமாக இருக்கும், சந்தோஷமாக அமையும், நிம்மதியாக இருப்பாய். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில், வெகு தூரத்தில் வைக்க வேண்டும். தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது, அவர்களிடம் தகராறு செய்வது, அதெல்லாம் தவறுதான். நாம் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது வேறு எங்கு செல்லும் இடத்திலோ நம்மை ஒருவர் தாக்கும்போது அது பேச்சால் அல்லது வேறு ஏதாவது ஒன்றில் நம்மை அவர்கள் கஷ்டப்படுத்தும் போது அந்த கோபத்தையும் வெறுப்பையும் நம்முடன் இருக்கக்கூடிய உறவுகளிடமோ அல்லது நம்ம குடும்பத்தில் இருப்பவரோ காமிக்கக்கூடாது, நமது பிள்ளைகளிடமோ காமிக்கக்கூடாது அந்த கோபத்தை. சிலர் அலுவலகத்தில் பல பிரச்சனைகளை சுமந்து கொண்டு வருவார். அந்த பிரச்சனைகளை அங்கு அவர் எதிர்கொள்ள முடியாமல், அவருக்கு மேல் அதிகாரிகளிடம் அதை காண்பிக்க முடியாமல், அதே கோபத்தோடு வீட்டில் வந்தவுடன் அதை பிள்ளைகளிடமோ அல்லது மனைவிகளிடமோ காட்டுவார், அல்லது தன் தாய் தன் தந்தையிடமோ காட்டுவார். அது தவறு. கோபத்தை, உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாமே வீட்டுக்கு வெளியே வைத்து விட வேண்டும். கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். வீட்டிற்குள் வந்தவுடன் அந்த வீட்டில் உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாறிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இடத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். நான் சொல்கிறது புரிகிறதவா? ஆகவே உன் சாயப்பா சொல்வதைப் போல நீ நடந்து கொண்டால் நீ வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஆம், உனக்கானது நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.